ஏப்ரல் 7, 2025 துலாம் ராசி பலன். இன்றைய நாள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் மற்றும் புதிய அனுபவங்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். சமூகம் சார்ந்த பணிகளில் புதுமையான சூழல் உருவாகும். குழு செயல்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் அமைந்து சமூக ரீதியாக உங்கள் மதிப்பு உயரும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் லாபம் கிடைக்கும். குறிப்பாக சரக்குகளை விற்பனையில் முன்னேற்றம் காணலாம். பழைய வர்த்தக ஒப்பந்தங்கள் மீண்டும் தொடங்க வாய்ப்புள்ளது. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணப்படும். சகோதரர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். அவர்களின் வழிகாட்டல் பயனளிக்கும். உத்தியோகத்தில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கடந்த காலத்தில் பறிபோன பதவிகள் அல்லது வாய்ப்புகள் தற்போது மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் தோன்றும். இந்த முறை அதை துல்லியமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நாள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு உள்ளது. திருமணம், நன்கு நடத்தப்படும் விழாக்கள் போன்ற சந்தர்ப்பங்கள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். இது உறவுகளில் நெருக்கத்தை அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். சுமைகள் குறையும் விதமாக நிதி பகிர்வு ஏற்படும். புதிய வசதிகள் கிடைக்கும். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு உங்கள் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய எண்ணங்கள், நோக்கங்கள் உருவாகும். இன்று பயம் மறையும் நாள். தெளிவான மனதுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். சித்திரை, புதுமையான சூழ்நிலை அமையும். சுவாதி, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம், மனநிலையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும்.